மீண்டும் பிறவாத நிலையை அடைவதே உயிர்களின் குறிக்கோள் என்பர் பெரியோர். அத்தகைய பேரின்ப நிலையை அருளும் தலமாக விளங்குகிறது தேப்பெருமாநல்லூர். இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ விசுவநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். அதனால் மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறித்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்கச் செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர், பூ போன்று இருக்கும் உன் முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிட்டார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, மாமுனிவரே, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை. இறைவன் கட்டளைப்படிதான் தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பொருளைக் கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பிச் சென்றார். உடனே மகரந்த ரிஷி தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி சிங்க முகத்துடன் பூஜை செய்தார். ஒருமுக ருத்ராட்சத்திலிருந்து பதினான்கு முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருப்பதாகச் சொல்கிறார்கள். இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்ச மணிகளைக் கொண்டு ஆவுடை, பாணம், நாகப்படம் அமைத்து கவசமிடப்படுகிறது. ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மாத சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். இதுபோன்ற ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை எங்கும் தரிசிக்க முடியாது என்கிறார்கள். இந்த கோவிலுக்குள்ள தனித்துவம் என்னவென்றால், இந்த கோவிலுக்குள் யார் வேண்டுமானாலும் நினைத்தவுடன் எளிதில் செல்ல முடியாது. அப்படியே சென்றாலும் இறைவனை மனமுருகி வணங்காமல் அவருடைய அருளை பெற முடியாது. ஏன் என்றால் மறுபிறவி இல்லாதா ஒரு உன்னதமான வரத்தை தரக்கூடியவராயிருக்கிறார் இங்குள்ள இறைவன்.
நம்ப முடியாத பல விஷயங்கள் இந்த கலியுக நாட்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சூரிய கிரகணத்தின் போது இங்குள்ள சிவபெருமானை தரிசிக்க வந்த நாகம் ஒன்று தனது தோலினை சிவபெருமானுக்கு மாலையாக அணிவித்து வில்வ இலைகளை வைத்து பூஜை செய்து சென்று. மிகவும் பழமையான இந்த கோவிலில் நான்கு வருடங்களுக்கு முன்னர் காலை நான்கு மணி முதல் ஒன்பது மணி வரை தீபம் தானாக அணைந்தும் மற்ற நேரங்களில் தானாகவே எரிந்தும் கொண்டிருந்த அதிசயம் நடந்துள்ளது.